வீதியூடாக கோணாவில் மகாவித்தியாலயம் தாண்டி செல்லும் போது
இலங்கை இந்திய ஒப்பந்தம் நடக்கிற நேரம் பார்த்து தான் மரங்கள் நட்டுனாங்க. அடியில் ஹாவி கொண்டே மரங்களுக்கு தண்ணி விடவும் நான் வீட்டு அடியும் வாங்கினாங்க.
சரி சரி. இங்க சின்ன நீங்க இந்த வீட்டா இருந்திருக்கிறீங்களே? ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது இயற்கை அழகு நிறைந்த கிளிநொச்சியில் அக்கராயன் கோணாவில் வீதி யூனியன் குளத்துக்கு அப்பால் வரிசையாக அழகாக காட்சியளிக்கும் மரங்கள் தொடர்பில் வாருங்கள் இந்த காணொலியில் பார்வையிடுவோம். இந்த மரங்கள் நிற்கும் இடத்திற்கு கிளிநொச்சி நகரிலிருந்து செல்வதாயின் கிளிநொச்சி பஸ் நிலையத்தில் இருந்து திரும்பி கனகபுரம் வீதியூடாக கோணாவில் மகாவித்தியாலயம் தாண்டி செல்லும் போது யூனியன் குளத்துக்கு அண்மையாக அக்கராயன் வீதியில் இந்த மரங்கள் நிற்கும் பகுதியை சென்றடையலாம். இங்கு பார்த்தீர்கள் என்றால் கிளிநொச்சி கிராம பகுதியில் குளங்கள், வயல்கள், மரங்கள் நிறைந்த இயற்கை காட்சிகளுக்கு பஞ்சமில்லை என்றே சொல்லலாம். இந்த வகையில் நீங்கள் இப்பொழுது பார்க்கும் மரங்கள் நடுவே அக்கராயன் வீதியில் பயணிக்கும் போது இங்கு இயற்கை அழகும் குளிர்மைக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த மரங்களை எல்லாம் அக்கராயனில் வசிக்கும் நவரத்தினம் குணரத்தினம் என்பவரே இந்த மரங்களை நாட்டியுள்ளார். இது குறித்து எனது சனலுக்கு கருத்து தெரிவிக்கையில் இலங்கை இந்திய உடன்படிக்கை நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலப்பகுதியில் இந்த மரங்களை நாட்டியதாக தெரிவித்தார். அத்துடன் இதனால் அன்றைய காலப்பகுதியில் பிரச்சனைகளையும் சந்தித்ததாகவும் கூறினார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
இயற்கைக்கு அழகு ஒரு மரங்கள் சூழ்ந்த ஒரு இடம் என்றால் ஒரு அழகா இருக்கும். யார் இந்த மரங்களை நாட்டினது என்றால் உங்களை தான் எல்லாரும் சொல்லினோம். அப்ப இது சம்பந்தமா உங்களோட கருத்து என்னவா இருக்கு? நீங்களா அது இப்படி எத்தனையாம் ஆண்டு இப்படி கட்டி செய்தீங்க மரங்கள் நாட்டி?
இலங்கை இலங்கை இந்திய ஒப்பந்தம் நடக்கிற நேரம் பார்த்து ரெண்டு பக்கமும் மருத மரம் நட்டுனாங்க.
ஆ ஆ
பிறகு அதை தொடர்ந்து இல்லை ரெண்டு பக்கமும் பாக மரங்கள் வச்சுனாங்க.
ஆ
அது இந்திய நாமிட்டு அடியும் வாங்கினாங்க.
ஆ
அந்த டைம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் நடக்கிற நேரம் பார்த்து தான் மரங்கள் நட்டுனாங்க.
சரி சரி. ஆ
ஓ, பிறகு திருப்பி வேட்டி அடி வாங்கினது. ஓ ஓ ஓ
அது மற்றது இந்த மரங்கள் நாடகம் எப்படி குழுவா நீங்கள் இயங்கினீங்களோ அடி எப்படி இந்த ஒரு ஒப்பீனியன் வந்தது?
ஓ அப்போ நாங்கள் பூ என்ன பூனேரி இங்கே பூனேரியில் இருக்கிற ஆட்கள் கணக்கு பேர் இங்கே வந்திருந்தது, எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்.
அது? ஆ
அப்போ அவ இந்த உதவி சுகமாக இருந்தது. க தடியில் காவிக்கொண்டே மரங்களுக்கு தண்ணி விடவும் உதவி செய்யவும்.
ஆ
நான் இளங்கோவன் ஒரு இளங்கோவன் இளங்கோவன் என்றவர் என்னோட கூட நின்று பணி செய்தவர் இளங்கோ.
ம் ஆ
விக்கி என்று அவர் இப்போ இங்கே இல்லை, அவர் வெளியில் இருக்கிறார்.
ஆ
இன்னும் ரெண்டு மூணு பேர் நாலஞ்சு பேரோட அதை செய்த நாங்கள்.
சரி நீங்க.
ஓஹோ ஓ இல்லை,
ஆ அது பிறகு அந்த மரங்கள் வளர்ந்து வளர்த்து வேற என்ன வேற எப்படி கருத்தை சொல்லிச்சிடும்?
மற்ற கொப் மற்ற கொப்புகளை வெட்டி குறைக்கிற நாங்கள். இது இப்போ கொப்புகளை வெட்டி குறைக்கிறேன் என்றால் வழிபட இதாக இருக்கணுமென்றதுக்காக.
ஆ ஆ என்ன தொழில் செய்த நீங்கள்? என்னவா இருந்தீங்க?
விவசாயம் தான், விவசாயம்.
விவசாயம் தான்.
யாழ்ப்பாணத்தில் படிச்சுட்டு ஓ யாழ்ப்பாணம் சொந்த இடம்.
ஆ ஆ ஆ
இங்கே எங்களுக்கு விவசாயத்துக்காக கிடைச்ச காணிகள், அந்த காணியில் இங்கே இருக்கிறோம்.
ஆ ஆ யாழ்ப்பாணத்தில் உங்களோட சொந்த இடம் என்ன இடம்?
நல்லூர் கைலாசபிள்ளை அவருடைய.
ஆ நல்லூர் கைலாசம்.
ஓ
வேறு இங்கே உங்களுக்கு அரச காணி தந்தாகும் அப்படியே.
ஓ மோ மோ மோ
ஆ எத்தனையாம் ஆண்டு இங்கே வந்தீங்க?
அது மத்திய திட்ட காணிகள் தானே. எழுபத்து இல்லை ரெண்டா ரெண்டாம் ரெண்டாம் மகாயுத்தம் முடிஞ்ச உடனே வந்த ஆக்களுக்கு நூறு ஆக்களுக்கு கொடுத்த காணிகள்.
ஆ ஆ அந்த நூறு வீட்டு திட்ட அதா இல்லை வேறு.
இல்லை, நூ வேறு வேறு வேறு.
ஆ இப்போ நீங்கள் இங்கே யார் யாரோட இருக்கிறீங்க இங்கே?
இங்கே வேலை பணியாக்கள் இருக்கிறோம், மற்றது பழைய வே வேலை செய்கிறார்கள் கணக்கு இருக்கிறோம் இங்கே இருக்கிறோம்.
ஆ ஆ நீங்கள் இப்போ இங்கே என்ன என்ன வேலை செய்கிறீங்க? என்ன எப்போ?
இங்கே காணியை பராமரிக்கிறது பெரிய விஷயம் தானே.
ஆ அதே தான்.
ஓ மோ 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 மோ
ஆ ஆ மற்றது நீங்கள் இந்த மர நடுகை செயற்திட்டங்கள் இப்போ நீங்கள் மேற்கொண்டு வருகின்றீர்களோ என்ன மாதிரி?
ஓ செய்தால் எடுத்து கொடு கொடுக்கலாமா?
ஆ
ஒன்று இப்போ என்ன செய்கிறோம்னா, எங்களை ஒரு துக்கோ கல்யாண வீட்டுக்கோ நன்மைக்கோ தீன்மைக்கோ எல்லாத்துக்கும் மரம் தானே.
ம் ஓ
எல்லா விஷயத்துலேயும் மரம் தான். என்ன கன்னிக்கால் போட்டாலும் மரம் தான், கோயிலுக்கு போட்டால் கோயில் விஷயம் எந்த இடத்துக்கு போனாலும் மரம்தான் முழுவதும் முழு.
ம் மரம் தான் முழுவதும்.
ஓ
ஆ இப்போ இந்த விடங்கள் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு போகணும் இல்லை?
ஓ
நீங்களும் வந்து பக்கத்துல இருந்து இப்படி இதுல இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க உங்களோட காணி பக்கத்துல.
ஓ ஓ
இப்போ என்ன எல்லாரும் என்ன சொல்லி கொண்டு போவினோம்? உங்களை தெரிஞ்ச இருப்பினும் சில தெரியாம இருப்பினோம்.
தெரியாத இருப்பினமோ அது இல்லை.
ஆ
மற்ற எல்லாரும் இதை பார்த்தா அது மரங்களை நட வேணும், மரங்களை நிறைய வேணும்.
நட வேணும். ம் நல்ல அழகா இருக்கணும் மரங்க நட்டு நடுவில் ரோட்டு நல்லா இருக்கு.
ஓ மரம் ஒவ்வொரு முறையும் கொப்புல எல்லாம் வெட்டி விடுறோம் நாங்கள்.
ஆ
ஓ ஓ
ம். அப்போ நீ படங்கள் ஷூட்டிங் நடக்கும் என்ன இதில்?
ஓ நடக்கும். சில சில நேரங்களில் அடி அடிபடியும் செட்டாக வந்துட்டு சண்டையும் வந்துடும் இதுக்குள்ள, அது பெரிய பிரச்சனை.
அது நடக்கும். ஆ
சில நேரங்களில் சில கஷ்டமாக இருக்கும்.
அப்போ கேட்பேன், சில பேர் கேட்பேன் வேணும், நீங்களே நட்டது அப்படின்னு மாதிரி வேணும். ரோட்டு செய்ய எல்லாம் என்ன சொன்னவியே?
ஓ மோ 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 இல்லை, நாங்கள் நாங்கள் ரோடு என்ன கிளாஸுக்கு வேணுமென்று பார்த்தா நான் கட்டினேன் முதலே.
ஆ ஆ ஆ
இந்த கிரவல ஒற்றைவடி பாதையாக இருக்கேக்குள்ளேயே ரோட்டின் அகலத்தை எடுத்து தான் மரங்கள் நட்டுனாங்க.
ஆ ஆ ஆ.
ஓ மோ அல்லாட்டி அது பிரயோசனம் இல்லாமல் போயிருமே, நீண்ட காலம் இருக்கு.
ஓ ஓ. இந்த மரங்கள் கொப்பு எல்லாம் வெட்டணும் என்ன, இடையிடக்க இடையக்க வெட்டணும் என்ன.
ஓ விட கடை ஓ ஓ விட்டு ஓ
மற்ற என்ன இல்லை, மரம் சில தண்ணி மூடுற இடம், வயலுக்கு போகுது அங்கால பக்கம்.
ஓ மோ ஓ மோ
ம். நல்ல ஒரு இயற்கை சூழலில் ஏசி என்ன ஏசி என்ன இயற்கை இல்லை என்ன சம்மந்தமாக உங்களோட கருத்து?
மரங்களை நிறைய நடவணும், மரங்களை நிறைய நட்டு பாதுகாக்கணும். நான் எல்லா நிகழ்ச்சியும் செய்யணும், பிறகு அதோட விட்டுட்டு போயிருந்தோம் எல்லோ.
ஓ அதான் மரம் நடுகண்டு.
ஒரு சொன்னால் அது அதோட நாலு அஞ்சு நாளில் அந்த மரம் வாடி போயிருக்கும், போயிருப்பேன்.
ம்.
அது தொடர்ச்சியாக இருந்தால் தானே அது பிரயோசனம், மற்றபடி பிரயோசனம் இல்லை.
அதான் அதான். ம்.
தொடர் எந்த விஷயமும் தொடராக இருக்க வேணும்.
உங்களோட பேர் என்ன, முழு பேர்?
நவரத்தினம் குணரத்தினம்.
ஆ.
இந்த வகையில் குணரத்தினம் அவர்களது வீடும் இந்த மரங்கள் சூழ்ந்த இடத்திலேயே உள்ளதுடன் அவரது வீட்டு சூழலும் தென்னை மரங்கள் சூழ்ந்து இயற்கையுடன் ஒட்டி வாழ்கின்றார்.
இதான் நீங்கள் ஐயா நீ இருக்கிற வீடா? நீங்கள்
ஓ ப பழைய வீடுங்களா? பழைய வீடு. ஓ
பழைய வீடு என்ன? எத்தனையாம் ஆண்டு காலத்தில் இப்படி வந்திருக்கிறீர்கள்?
இல்லைங்களே,
எத்தனையாம் ஆண்டு காலத்தை வீடு நினைக்கிறீங்க?
இது எப்படி என்ன ஐம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் இருக்கு.
அப்படி வருமா என்ன?
ஆமாம், நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம்.
ஆ. யார் இங்கே உங்களுடைய அம்மா அப்பா நீங்கள் பேருந்து வந்து?
ஓ அப்போ சிந்தனையில் இருந்தது. ஓ
ஆ ஆ ஓலியால் மேயப்பட்டிருக்கு என்ன?
ஓ ஓ ஓ ஓ
நீங்கள் இங்கே சின்ன நீங்கள் இந்த வீட்டை இருந்துருக்கிறீங்களா என்ன?
ஓ ஓ
ஆ. உள்ள இதுதானே என்ன அப்படியே கிடுகால மேய்ஞ்சி அப்படியே இருக்கு.
ஓ ஓ இந்த குளிர்மைக்கு வேறு எங்கேயும் போகல.
ஓ அதுவும் பக்கத்தில் மரங்களோட என்ன நல்லா இருக்குமே என்ன?
ஓ ஓ
பக்கத்தில் தென்னை எல்லாம் என்ன?
ஓ
இந்த வீடு என்ன பிறகு நீங்கள் காட்டுனீங்களோ இந்த வீடு?
எது முதலில் இதுதான் வீடு, பிறகு திருப்பி மெல்ல மெல்லமாக நீட்டினது.
ஆ முதல் ஆ இங்கே என்ன காட்டியிருக்கிறீங்க?
ஓ மோ மோ மோ
இப்போ இங்கே யார் வர உங்களோட இருக்கிறதா ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாம் இருக்கு?
இல்லை வெறிவினமாக்க.
ஆ உங்களோட சொந்தக்காரர் உறவினர்கள்.
ஓ மோ மோ ஓ
ஆ
நிறைய நாலு பேர் நிரந்தரமாக இருக்கணும் இங்கே.
ஆ
ஓ நான் யாழ்ப்பாணம் போனாலும் இங்கே இருக்கணும். ஓ மோ
இருப்பினுமா. வேறு இது வந்து ஒரு பொழுது இதுவும் அப்படி இதுக்கு என்ன வச்சுக்கிறீங்க? இது பழைய கொட்டு.
இது பழைய கொட்டில், பழைய குசினி. அந்த அந்த சாத்திரப்படிக்கு அதுதான் வாசல் எங்களுக்கு.
ஆ ஆ ஆ
அந்த
உங்க நான் தான் நல்லா வளர்க்குறீங்களே, என்ன நல்லா படும் பாதுகாப்பாக்கலே.
ஓ ஓ அவை தான் எங்களுக்கு இது.
எத்தனை வரப்பு காணி இது?
பத்து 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 ஏக்கரும் அஞ்சு ஏக்கரும்.
ஆ ஆ
அஞ்சு ஏக்கர் வயல், பத்து ஏக்கர் மேட்டுக்கான்.
ஆ ஆ பறவை நல்ல மரங்களுக்கு என்ன
ஓ
இந்த வீட்டுல நீங்க பழைய காலத்துல என்ன சந்தோஷமா வாழ்ந்த காலம் என்ன?
ஓ ஆமாம். இப்போ லைட் இல்லை தானே, லைட் இல்லாத காலம், பழைய காலம்.
ஓ, பழைய காலத்து காலங்கள் ஒரு இதானே என்ன சந்தோஷமா இருந்து.
ஓ மூ ஆஹா
இப்ப தொழில்நுட்பங்கள் கூடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவா போச்சு என்ன?
ஒவ்வொரு ஓ மூணு ஆளே ஆளே தெரியாமல் இருக்கிறோம் இல்லை.
ஆ
இப்போ போனாலும் ஓரளவுக்கு இப்போ கதைச்சு கொண்டு இருக்கிறோம், மற்றபடி அதுவும் இல்லை.
ஓ, ஒன்றும் இல்லை. சரி ஐயா, இவ்வளோ நேரம் என்னோட இந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சீங்க, நன்றி.
சரி சரி. மற்றது இப்போ எல்லாருக்கும் எங்கே சொல்லுங்க, மரங்களை நட சொல்லு.
ஓ,
மரம் மனுஷனுக்கு வர.
அதான் கடைசி கடைசியில மரம் தான் ஆளை தூக்கி கொண்டு போகுது.
ஓ ஓ ஓ ஓ இல்லை, எல்லாத்துக்கும் அதுதானே.
ஆ. ம். சரி, நன்றி.
சரி தம்பி. ஓ.
நீங்கள் இப்பொழுது பார்ப்பது அவரது காணியில் வேப்ப மரமும் நாவல் மரம் நாட்டிய இடத்தில் சிறிய கோயில் ஒன்றை அமைத்து வணங்கி வருகின்றதனை நீங்கள் பார்க்கலாம். இந்த வகையில் நாட்டில் இடம்பெற்ற யுத்தம், இடப்பெயர்வு எல்லாம் நிகழ்ந்து முடிந்துவிட்டன. ஆனாலும் இன்று கோணாவில் அக்கராயன்குள வீதியில் நிற்கும் இந்த மரங்கள் அழகோவியமாக திகழ்கின்றன. இந்த மரங்களும் அதனை சுற்றியிருக்கின்ற வயல்வெளிகளும் ஊடறுத்து செல்கின்ற வீதியும் அருகில் ஓடுகின்ற நீர் வாய்க்காலும் இங்கு அழகின் சின்னமாக திகழ்கின்றது. இந்த வகையில் நாமும் இவரை மாதிரி மரங்களை நாட்டி எமது சுற்றுப்புறத்தின் அழகையும் இயற்கையையும் பாதுகாப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். என்னை YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்க கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.